ஓ மரக்கொலை இப்படி தண்ணி இல்லை, ஏதோ கண்ணா கூடுது. எப்படி காத்தடிக்குது இந்த மரக்க கொலை. இந்த கார் ஒன்று எப்படி தாண்டி வருது பார்த்தீங்களா?
ஓ, அதுதான் நானும் பார்த்துட்டு இருக்கிறது. ஒரு 15-20 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தண்ணி இருக்கலையா?
போக இயலாது. நான் பைக்கெல்லாம் தள்ளிக்கு வந்துக்கிறீங்க.
அது வண்டு அதை விட்டு உடஞ்சிட்டு
ஓ பார்த்தா அவங்களுக்கு வழங்கும் எந்த அளவுக்கு ரோட்டால் தண்ணி போகுதுன்னு சொல்லி. நான் வார்த்தையில் வந்துட்டு சரியா செல்ல இல்லாமல் இருக்கி அந்த அளவுக்கு நடுக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் காரைதீவு விபுலானந்த ஐயா பிறந்த இடத்துல தான் நிற்கும். இயற்கை வந்துக்கிட்டு இயற்கையோட சீற்றத்தை வந்துக்கிட்டு அது பேர் அழிவுன்னு சொல்லலாம், இல்லை இயற்கையில மறுபுறவின்னு சொல்லலாம். ஏன்னா சில மனுஷன் வந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிறாங்க, ஆனால் சில ஆட்கள் வந்துட்டு சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணிக்கிறாங்க.
ஆனால் ஓ அதாவது முதலாவது ரெண்டாவது நாட்கள் என்றக்குள்ள வந்துட்டு இதை நாங்கள் சந்தோஷமாக என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். ஆனால் இது தொடரும் பட்சத்தில் வந்துட்டு பெரிய அளவில் வந்துட்டு பாதிப்புகள் ஏற்படுத்தும்னு நினைக்கிறோம்.
பெரிய அளவில் பாதிப்பு இருக்கும். அப்படி இங்கே பார்த்தேன்னு சொன்னால் அந்த மீன் பிடிச்சிக்கிறாங்க.
மீன் பிடிச்சி இருக்காங்க அப்படியே பாருங்க.
அப்படி போய் பாவம் பண்ண மீன்.
அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக ரோடெல்லாம் தண்ணி போகுது, அதெல்லாம் காட்டுங்க மக்களுக்கு.
கிழக்கு மாநிலத்தில் பெரிய விளைச்சல் தரக்கூடிய விவசாய நிலங்கள் தான் எல்லாமே. இன்னும் கிட்டத்தில் தான் விதைச்சேன்னு.
விதைச்ச கிட்டத்தட்ட நான் இந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டு வருமென்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் சும்மா தான் வந்திருந்தோம். மற்ற மற்ற எங்களோட ஊர் எடுத்தோம், மற்ற மற்ற ஊர்கள் என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்து வந்த இடத்துல ஒரு காலமும் இல்லாமல் இந்த இடம் வந்துட்டு இப்படி இருக்குமென்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல.
ஏன்னா சேனநாயக குளம் உடஞ்ச டைம்லையும் கூட இந்த அளவுக்கு வெள்ளம் வரல.
இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி வரலையா
ஆனால் சிலாக்கள் சொல்கிறாங்க முன்னுக்கு ஏதோ ஒரு குளக்கட்டு ஒன்று உடஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதையும் படத்தை நிற்கிறாங்கள்ட்ட தான் நாம் அதை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
கேட்டு பார்க்கணும். சரி,
என்ன மீன் மாமா? தேரையா?
ஒட்டியான் தேரவன் தேரவன் செல்லுவன் தேர.
பொட்டையான் தேரையா? இந்த கறியா தான். வேற பெரிய மீன் வரலையா?
சரி சரி சரி
எது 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 இந்த சந்தர்ப்பத்துக்கு ஒரு பெருசு ஒன்று மாட்டட்டும்,
எறி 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 எறிங்க.
பெருசு மாட்டாது தம்பி, இந்த ஓட்ட தண்ணி மாட்டோம்.
ஓட்ட தண்ணி பெருசு வராது.
மாட்டாது.
அது அப்படியே அடிச்சு போயிடும்.
புறமா
நரிக்கு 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 மீ ஆ செல்லுவன்
காவி கொண்டு காவி பெரிய வழியை கொண்டு மற்ற வழியை கொண்டு பெரிய வழியை.
தரேன் சொல்லுவானா அடிப்பான் கேட்டா.
இல்லை இல்லை, நீ வா, நீ வா, நான் சாமான பிடி பண்ணி கொண்டா
பாருங்க.
சும்மா லேசாக எறிகிறது.
இல்லாட்டி வலை போவாங்க, காத்துக்கு மோத்து
பார்த்தீங்களா ஃபிஷ் பிடிக்கிற
மழை வலையே வேற ஆள் போட்டு அடுக்கணும்.
மோத்து வந்து போயிட்டு
அந்த மீன் ஃபிஷ் வர போய் பாருங்க.
என்ன என்ன
இழுவ கூடியாக்குமா?
பொட்டியான்
அது இந்த தண்ணிக்கு எப்படிமா பெரிய மீன் மிச்சம்?
மீன் கிடக்கு ஃபுல்லா. சின்ன மீன் மட்டும் தண்ணிக்கு மேனே.
இந்த மீன் இப்படி ஓடி வந்து இந்த இதுகளுக்கு தயாரிக்கலாம்.
ஆ
அதே தகைரதை பிடிச்சி எடுத்துக்கிறோம்.
அவ்வளோதான். இல்லாட்டி
ரைட், வருது.
இதான் சாமான். இதுதான் பேர் பாருங்க. வரையில வரையும் நியூஸ்காராக
ஏன் தரேன்.
சரி. வேற பெரிய மீன் கொண்டு வந்தீங்க. ஸோ பீம்பேக். செப்பலி மந்திரிக்கு
ஓ செப்படி கொண்டு வந்துச்சு. என்னடா பேக் வந்து
நம்பர்.
நான் காலுக்கு கைக்கெல்லாம் நிறைய மீன்கள் பிடிபட்டு ஃபுல்லாக காலுக்கு கைக்கெல்லாம் ஃபுல்லாக மீன். ஆனால் சின்ன அளவு மீன் எல்லாம் பிடிபடுது. இங்கே மாமா எவ்வளோ
நாங்கள் நின்று வருவோம்.
இந்த ஊரை நிறைய தாண்டிட்டாங்க கூட ஃபுல்லாக தாண்டிட்டு ஃபுல்லாக இந்த ஊரெல்லாம் ஃபுல்லாக ஊருக்குள்ள எத்தனை அடி தண்ணி வந்துருக்கு?
ஓ ஓ ஆ ரெண்டாடி தனியாக விட்டா இருக்கு.
ஊருக்குள்ளே எத்தனை அடி தண்ணி வந்துருக்கு? 2 அடி. 2 அடி தண்ணிக்குள்ளே வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி ஏறிட்டு.
ஓ ஓ
என்ன இந்த மழை பெஞ்ச உங்களுக்கு?
மழை முடிய போகிறோம். சிவவுக்கு பிறகு பெஞ்ச மழை.
சுபக்கு போகிற தண்ணி ஏறதோ என்ன?
ஓ
எங்களோட ஊரெல்லாம் வந்துட்டு நேரத்தோட நைட்டு ஏறிட்டு எல்லாரும் வீட்டையும்.
ரைட்டு. ஓ இந்த குளம் வண்டு போய் உடஞ்சிருக்கு வரை இல்லாட்டி இப்படி தண்ணி வர மாட்டேன்.
சரி ஆ எந்த குளம்?
அந்த ஆற்று வண்டு அது விட்டு உடஞ்சிட்டு.
ஓ இங்கே இருக்கிற குளத்துல இது ஓ ஆரோண்டு இருக்கோ
ஓ அந்த
அடிங்க பாருங்க.
ஆறு உடஞ்சி இஞ்சல் வருது.
கட்டு உடஞ்சிட்டு அதில்.
ஓ அந்த மண்கட்டு தானே
ஆ ஆ அந்த அணைக்கட்டு அங்கே உடஞ்சிட்டதெல்லாம் இந்த தண்ணி வந்துட்டு கூடுதல
எந்த அணை கட்டு மாமா?
அந்த குளமூட்டி ஆறு அந்த வண்டு, அந்த வண்டு உடஞ்சி
ஓ
நெஞ்சால இந்த இந்த அள்ளிமுள் அங்கால செக்ஷனுக்குள்ள என்ன ஒரு ஓ ஆ இதுக்குள்ள அந்த முதலையெல்லாம் ஃபுல்லாக நிற்கிற.
அள்ளிமலை அங்கே போகணும். இது குளமூட்டி வண்டுன்னா இது மாடு ஓ அந்த ஆறு, அந்த ஆற்று தண்ணியா இது.
ஓ அந்த சம்மந்துறை போகிற வழியில் ஒரு இது ஒன்று இருக்கிற அந்த பொல்வத்தைக்குள்ளால வாரு.
ஓ வார தண்ணியான இது.
ஆ பொல்வத்தைக்குள்ளால வாரு
அதுக்குள்ளால வார தண்ணி உடஞ்சி அந்த சாதா ஃபுல்லாக போயிட்ட இல்லையா?
ஃபுல்லாக போய்த்தானே. இதெல்லாம் வந்துட்டு இப்போ வயல் காணிகள் தானே நினைக்கிறவர்
ஓ முழுதும் எல்லாமே
எல்லாம் விதைச்சு
முழுதும் வெள்ளாமை. எத்தனை ஏக்கர் வெள்ளாமையோ?
ஏதாச்சும். ஓ இது மாரி 7000 ஏக்கர் விட்டு.
7000.
ஓ ஓ 7000 ஏக்கர் விட்டு இருக்கு.
எல்லாத்துக்கும் இதே நிலைமை. கிட்டத்தட்ட போன வருடத்தை விட இந்த வருஷம் நமக்கு
சரி நானும் 7000 இப்படி தண்ணி வரையாது கிடையா இல்லையா?
இது வரைக்கும் கிடையாது.
நான் புதுச்சு வந்துட்ட மாதிரி.
ஆஹா
இக்னேகலம் உடஞ்சி வந்து இப்படி வெள்ளம் பெறலையே
சரி இப்படி வரல.
இப்படி வரல. ஏண்டா என்ன பிரச்சனை? அது சூறாவளி சீற்றம்ன்றதால இப்படி தான் அமைஞ்சிருக்கு தானே.
ஓ கடன் தண்ணி வருது. நானும் பார்த்தேன்.
கடவுள் எங்களுக்கு நடக்குது.
நாங்கள் அந்த குளமூட்டி வண்டாடிய வெள்ளம் செஞ்சிருக்கோம். எங்களை தாழ்றையும் இல்லை.
காலில்
தாழ்றையும் சாதா ஃபுல்லாக விளையாட்டு
தம்பு கலப்பு திறந்தாச்சுமா?
ஆ தெரியா?
தம்பு கலப்பு திறந்தாச்சுமா?
ஃபுல்லாக வெள்ளையா இருக்குது.
இந்த ஏற்கனவே உடஞ்ச கட்டு உடஞ்சி திரும்பி அந்த கட்டு உடஞ்சி
திரும்பி கட்டு உடஞ்சிருக்குது. ஆஹா இது வந்துட்டு
ஆ அது உடஞ்சதால நான் வந்துக்கிருக்கு.
உடஞ்சும் கூட இப்படி தண்ணி வரல எங்களுக்கு.
ஆஹா ஆ இந்த மாதிரி ஓவர் தண்ணி.
இந்த வரையும் ஓவர் தண்ணி, ஓவர் தண்ணி
இது பஸ்ஸில் தான் போக்குவரத்து மாறி இருக்கிறோம். ஒன்றும் செய்யல. இப்போ உங்களோட ஏரியாக்குள்ள இருக்கிற வீடுகளுக்கு என்ன நடந்திருக்குது?
எல்லாம் அப்படி தான் தாண்டு தாண்டு தான்
எல்லாம் தாண்டி தான் இருக்குது தானே. ஒன்றும் செய்யல. அது உங்களோட சைட்ல இருந்து மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் எல்லாத்துக்கும் இதே பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. பட் இப்போ கிட்டத்தட்ட இந்த அம்பாறை மாவட்டத்தில் வந்துட்டு இந்த சைடில் கொஞ்சம் அதிக அளவான அமைப்பு இருக்குது. சம்மாந்துறை, காரைதீவு இந்த சைடில் தான் கொஞ்சம் வந்துட்டு அதிக அளவான மாளிகைக்காடு அந்த அமைப்பு எல்லாம் வந்துட்டு அதிக அளவான கொஞ்சம் பாதிப்புல வந்துட்டு கூட இருக்கிற அப்படின்னு இருக்குது.
மிச்ச நாளை பிறகு ஒரு பாட்டில் நிறைய மீன்கள் என்ன
சின்ன மீனோ பெரிய மீனோ எங்களுக்கு வந்துட்டு மீன் கிடைக்காது,
நிறைய மீன் வந்தா சரி சும்மா நோமலா இந்த தண்ணி வந்துட்டு அந்த சுழிவார இதுக்குள்ள வந்துட்டு சின்ன மீன் வந்துட்டு சேருதாம சொல்றாங்க.
ஒதுங்கி நிற்கிறேன்.
ஏனைய மக்கள் பாருங்க அந்த வலையை பிடிக்கிறது மெத்தட் பார்த்தடா, சுத்தி அப்படி சுத்தி எடுக்காங்க.
சுற்றி சுற்றி
ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு ஒரு நுட்பங்கள் இருக்கு என்ன.
ம்
ரைட். என்ன மாமாக்கு ஒவ்வொரு பாட்டுக்கும் நிறைய நிறைய தேவையான என்ன.
ம்
ஆ
இன்றைய நாள் முடியட்டும், நாளைக்கு நாள் அன்றைக்கு போய் முட்டா சரியா? நேனு ஏஞ்சா இன்ன இருக்கிற அவ்வளோ வெறும் ஊட்டாம்பில் ஆடணும் தண்ணி கூட.
இன்றைக்கு ஊசி பாத்தி
அங்கே வீட்டே தண்ணி வந்துடும். வேணே இதே பேர் வீட்டில் தண்ணி வந்துட்டு சரி ஓகே.
இப்போ இம்பட்டு பேரை வீட்டை பார்த்தா என்ன நடக்கும்? ஒன்றுமில்லை. இன்றைக்கு வீட்டு அவங்கள ஆத்துறதுக்கு என்ன?
இந்த முதல்ல வரலையே, அந்த இடத்துல முதல்ல வரணும்.
ஆ முதல்ல வரணும் என்ன? முதல்ல வரணும். முதலுக்கே அதான் வெயிட்டிங் எல்லாரும்.
முதல்ல வரும்.
அது சரி. என்ன பிடிச்சி வளர்க்குறா கூட்ட கறி முதல்ல கறி இன்றைக்கு.
முதல்ல ரெண்டாவது க்ளோஸ் பண்ணி போட்டு.
ஆ இருந்தா சரி. பார்த்து அவங்களுக்கு வழங்கும் எந்த அளவுக்கு ரோட்டால் தண்ணி போகுதுன்னு சொல்லி. இது எந்த ஊர் வந்து செஞ்சாலும் ஸ்டார்ட் ஆகுற இடம் தானே இது. இதில் பார்த்தலன்னா வாகனம் எல்லாம் வந்துட்டு பழுதாயிருக்குன்னு இந்த டைமில் கஷ்டம்.
ஓ, இந்த டைமில் வாகனங்கள் போனால் ரொம்ப கஷ்டம். ஃபோன் வேறு நமக்கு அடிபடுது.
கண்ணரம் வந்த தண்ணியை விட இது கடன் கூட போகுது.
ஓ, இப்போ தண்ணி வந்துட்டு அதிக அளவு போகுது.
அப்படியோ இங்கெல்லாம் அப்படியோ போய் சம்மாந்தோர மாவடிப்பள்ளி எல்லாத்தையும் பார்ப்போம் நாம் வந்திருந்தோம். இந்த காரைதீவு சந்திக்கு போகிற இடையில வந்துக்கிட்டு ரோட்டால் போக இயலாது. வாகனங்கள் எல்லாமே போனாக்கள் வந்துட்டு ரிவைஸ் பண்ணிக்குவாங்க.
ஒன்று ரெண்டு பைக் தான் இருக்குது.
அந்த பஸ்ஸுகள் பெரிய வாகனங்கள் மட்டும்தான் போக இயலும் மாதிரி
தப்பிச்சாரு சாரி அதான் ஒரு 10 12.
போக இயலாது. நான் பைக்கெல்லாம் தள்ளிக்கு வந்துக்கிறீங்க. இந்த கார் ஒன்று எப்படி தாண்டி வருது பார்த்தீங்களா?
ஓ, அதுதான் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
நின்றா ஃபுல்லாக தண்ணி ஏறிடும் சைலஞ்சருக்குள்ளெல்லாம்.
ஆ
ஓ மர காரெல்லாம் தண்ணி ஏறுனா செலவு பெருசியா.
ஓ, இப்போ ஓரளவுக்கு தப்பிச்சுக்கு வருது இந்த கார்.
கண்ண நம்பர் கார் ஒன்று போச்சு, நம்பர் பிளேட் எல்லாம் தூள்.
ஓ, பாருங்க.
இங்கே ஃபுல்லாக ஆத்துவால் அடைஞ்சு போய்க்கிருக்கு காரில்.
ஓ, அங்கே பாருங்க, அங்கே ஃபுல்லாக பைக், நிறைய பைக் எல்லாம் ஸ்டாப் ஆகிட்டு.
நிறைய பேர் போனாக்கள பைக்கில் எல்லாமே ஸ்டாப் ஆகிட்டு ஆனால் ஃபுல்லாக தள்ளி தான் வந்துக்கிறீங்க. நல்ல காலம் நம்ம அங்கே போகாது.
ஓ
தண்ணி வந்து அதிகளவு வந்துக்கிறீங்க. அந்த கொலைக்காட்டு உடஞ்சதால.
ஓ, கட்டு உடஞ்சிட்டா நம்ம இப்போ ரிவர்ஸில் ஊருக்கு போகணும். இந்த தண்ணி வந்துட்டு இப்போ சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 15-20 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தண்ணி இருக்கலையா, இப்போ திடீர்னு அப்படி இந்த தண்ணி கூட்டிருக்கான், கொலைக்கட்டு உடஞ்சிட்டாங்க அப்படிங்காங்க. எந்த கொலைக்கட்டு உடஞ்சிக்கிட்டு விளங்கலை. நான் நினைக்கிறேன் இந்த மாவடி பள்ளியில் இருக்கிற அது உடஞ்சிட்டு போல தண்ணி கூட்டிட்டு இருக்குது.
இல்லை இல்லை, அந்த இதுக்குள்ளே ஒரு கொலைக்காட்டு உண்டு. எதுக்குன்னா அந்த கொல்வத்தை அந்த ஏரியாக்குள்ளே
நம்ம என்ன செய்வோம்? கூட போ போதில் போ.
நாம நம்மளோட பயணத்தை சம்பந்துறைக்கு நான் போக தேவையில்லை. ஸோ நம்மளோட ஊரை விட இங்கெல்லாம் தான் வந்துக்கிட்டு அதிகமான வெள்ளம்.
ஓ,
கடும் தண்ணி போகுதே. இந்த தண்ணி கண்ணை நான் எதிர்பார்க்கல.
நம்ம எதிர்பார்க்கல. உடனே நம்ம இடத்துலேருந்து நகர்றது தான் புத்திசாலித்தனம் மக்களே.
நகருவோம்.
இதில் வந்துட்டு கடும் வேகமாக துவானம் மழை தண்ணி எல்லாம் அடிச்சுட்டு இருக்குது. லென்ஸில் தண்ணி பட்டா ஒன்றும் செய்ய இயலாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து கொள்ளுவோம்.
அது கிரிட்டிக்கலான எல்லாம் எடுத்துக்கிறீங்க வீடியோவை.
ஓ, நீங்கள் பைக்கில் நிப்பாட்டுறாங்கோ, அங்கே எல்லாம் முடிஞ்சிடும். முன்ன பைக்கில் நீங்கள் நிப்பாட்டினீங்கன்னு சொன்னால் பின்ன அப்படி ஏற்றிக்கு போகணும்.
நான் இப்படி தான் ஏற்றி போகணும்.
இந்த வாகனத்தை இந்த பாருங்க, போய் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதே ஸ்பீடில் எடுத்து போங்க, கியர் உடச்சி எடுங்கோ.
பஸ்லாம் போய்க்கிருக்கு,
ரைட். ஓ,
தண்ணி கூடுது.
தண்ணி கூடு
ஓ, வரக்குள்ள இப்படி தண்ணி இல்லை, ஏதோ கண்ணா கூடுது. வீட்டுக்கு போகலா போகலா.
வீட்டுக்கு போகல போகல. ஆக்கள் நம்பி போயிட்டு இருக்கிறாங்க, அதில் போகலாமண்டு.
போகட்டும்.
சரி, நீ அவங்க போய் பார்த்துக்கிறீ வரட்டும்.
நாம சொல்ல கடமை சொல்லியாச்சு.
நம்ம சொன்னால் ஒருத்தரும் கேட்க மாட்டாங்களா?
சரியான காற்று மழையும் பேஞ்சிக்கிறீக்கு. இதை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி. கொடையை பிடிக்க இயலாத அளவுக்கு இருக்கு. சூறாவளி வருகிறதோ என்ன சொல்லுன்னு தெரியா.
மக்களே, இதான் அள்ளிமுள்ள குளம்.
குளம் அள்ளி உள்ள குளம் அப்படி அப்படி குளமாவே மாட்டேனே, இப்படி குளமாவே மாறுது.
உடைய போகுது கொடை. ஓ,
இங்கே ஃபுல்லாக பார்க்க குளம் குளம் அப்படி பனி மூட்டங்கள், அது மலைகள்னே. இந்த பீச்சுக்குள்ளே பார்க்குற
இப்படிதான் பிடிச்சி எடுக்கணும், அப்படிதான் மந்திக்கு இருக்கு. காத்து அந்த கேமராக்கு வந்துட்டு இப்போ படல இருக்கும். ஆனா என்ன கேமரா மட்டும் தான் வீடியோ இருக்கு, இது கொடை இருக்கு.
காற்று கொடை மட்டும்.
சரி,
இது வந்துற டைம்னால நிறைய மீன்கள் வருமாக்குமா?
தெரியாது. மீன் வந்தா உண்டு, மீன் வர தேவையில்ல. உள்ளுக்கிற வயல் கிளியரான காணும்.
கிளியர் ஆகணுமே அது.
ஓ சரி, வாங்க, இங்கே வாகனம் வாகனம். சரி, நம்ம போவோம் போவோம்.
ஓ, இப்போ இதால் வாகனம் போகலான்றதுக்காக இதால் வருது.
ஓவரா காற்று ஓவரா ஆகிட்டு இருக்குது. இந்த அளவு இருக்குது.
பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடம் வந்துட்டு அட்டப்பழம்ங்கிற ஏரியாவில் இருக்கு. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு உலகம் எந்த அளவுக்கு தண்ணி பாஞ்சிக்கு இருக்குன்னு சொல்லி. அதிகளவான தண்ணி அந்த குளக்கட்டால் வந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு குளமா இருக்கும். இது குளமே இல்லை, இது வந்துட்டு விவசாய நிலங்கள், வேளாண்மை செஞ்ச இடங்கள் தானே. இது இந்த ரோட்டு தானே. இந்த ரோட்டை வந்துக்கிட்டு நிரம்பி தண்ணி போய்க்கிருக்கு. நான் கண்டனம் பெறக்குள்ள வந்துக்கிட்டு இதுல எல்லாம் ஃபுல்லாக தண்ணியே இல்லை. ஆனால் இப்போ வந்துட்டு தண்ணி போய்க்கிருக்கு. இந்த நாள் என்ன சொல்றேன், இந்த நாள் என்ன சொல்றேன்,
ஆ, என்ன சொல்றது? இங்க பாருங்க, மரத்துல பாருங்க, காத்து பிடி
எப்படி காத்தடிக்குது இந்த மரக்க கொலை. வார்த்தைகள் சரியா வருது இல்லை, நடுக்குது. நான் வார்த்தைகள் வந்துட்டு சரியா செல்ல இல்லாமல் இருக்கு, அந்த அளவுக்கு நடுக்குது. இதோட வந்துட்டு இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன்.
முடிக்கலாட்டி முடிச்சிருங்கோ.
முடிச்சிருவோம்.
ஏன்னா
ஏலா மக்களே, புதுசாக யாராவது சேனலுக்கு வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, குமார். ஏன்னா உங்களுக்காக அந்த பாடலை நாங்கள் பாட்டேன்.
ஓ
எங்கிட்ட என்ஜாய்மெண்ட் இருந்தாலும் அரைவாசி உங்களுக்காக தான் இருக்குது. இது என்ன தாண்டி போய் என்ன சொன்னால் வார வழியில நிறைய மக்கள் கஷ்டப்படுற மக்கள் நாங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு பயணமாக தான் எடுத்தேன்.
இல்லை இல்லை, இது என்ஜாய்மெண்ட்டை தாண்டி போயிடுச்சு.
அடுத்தெல்லாம் இது விஷயங்களை பார்க்க கூட கடும் கவலையாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு துக்கமான விஷயங்கள் நடக்குதுன்னா இல்லாத ஆட்கள் எல்லாம் வந்துட்டு சாப்பாடு கூட இல்லாத எல்லா ஊர்லேயும் வந்துட்டு எல்லா வசதியும் இல்லை.
ஓ,
இப்போ எங்களோட ஊரில் இருக்கிற மாதிரி இந்த சின்ன சின்ன ஊரில் வந்துட்டு அந்த வசதி வாய்ப்புகள் இல்லை. அதால் வந்துக்கிட்டு நிறைய கஷ்டப்படுறாங்க.
அது ஒன்றுதான் இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லாதாக்களுக்கு உதவியை செய்யுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
உதவி செய்யுங்க. தொடர்ச்சி
இந்த டைமில் செய்யாமல் வேற எந்த டைமில் செய்வோம்.
இதான் உதவி செய்கிற டைம்.
வீடு கட்டி கொடுக்க தேவையில்ல, சாப்பிட்றதுக்கு சாப்பிட்ற கொடுங்க.
சாப்பிட்றதுக்கு சாப்பாடை கொடுங்க. தொடர்ச்சியாக என்னால் இருக்க சோட்டதான் ஏலா.
முடிங்க முடிங்க. சரி சரி போ.
இந்த வீடியோ சந்திக்கலாம். Okay, bye.